எனது பெயர் சேகர். நான் படிக்கும் பருவத்திலிருந்து பாசம் இல்லாமலேயே வளர்ந்தவன். எனக்கென்று நெருங்கிய நண்பர்கள் யாரும் கிடையாது. ஏனென்றால் நான் யாருடனும் நெருக்கமாக பழக மாட்டேன். எனது அப்பா வெளிநாட்டில் உள்ளார். அம்மா சொந்த ஊரில் தான் ஆசிரியை. அதே பள்ளியில் தான் நானும் படித்தேன். எனது அம்மாவின் ஆசை நான் ஒரு நல்ல ஆசிரியராக வர வேண்டும் என்ற ஆசை. ஆனால் எனது ஆசை அதுவல்ல. என் ஆசை படித்தோமா, வேலை பார்த்தோமா, வீட்டில் இருந்தோமா, நல்ல பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணுமா, வாழ்க்கையை ஜாலியாக இருந்தோமா, அப்படி இருக்கணும் வாழ்க்கை. அதை விட்டுட்டு ஆசிரியராக வேண்டுமென்றால் என்னால் முடியாது என்று அம்மாவிடம் கூறியவுடன் அம்மா, இல்லை இல்லை, எனக்கு இருப்பது நீ மட்டும்தான். அப்பா என்னன்னா பணம் பணம் என்று அவர் வெளிநாட்டிலே வாழ்க்கை என இருக்காரு. என் பேச்சை நீயும் கேட்கவில்லை, உன் அப்பாவும் கேட்கவில்லை. அவர் இல்லாமல் தனிமையில் என் வாழ்க்கை நகருகிறது. எனக்கு இருக்கும் ஒரே பிடிமானம் நீ மட்டும்தான். நீயும் என் பேச்சை கேட்கவில்லை. உனக்கு என்ன தோணுகிறதோ அதை செய். சுமார் 2 ஆண்டுகளுக்கு பிறகு என் கணவர் இங்கு வந்தார். வந்தவுடன் அவரிடம், இனி நீங்கள் வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டாம், இங்கு இருக்கும் வருமானம் போதும். அதை விட்டுவிட்டு நீங்கள் திரும்ப போகிறேன் என்று சொல்ல வேண்டாம். சேகர் அவன் என்னன்னா என் பேச்சை கேட்கல. இப்ப நீங்களும் அப்படித்தானே? உடனே என் கணவர், நீ சொல்வதெல்லாம் சரிதான். அவன் சின்ன பையன். உன் கனவையெல்லாம் அவன் இடத்தில் திணிக்காதே. அவனுக்குன்னு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் ஆசைகள் இருக்கக்கூடாதா என்ன? அவனுக்கு திருமணம் செய்ய வைத்தால் எல்லாம் சரியாகி விடுவான். வேலையை பாரு. அப்புறம் என்ன, அவனுக்கு கல்யாணம் முடிச்சிட உடனே நான் என் வெளிநாட்டு வாழ்க்கையை முடித்து கொள்கிறேன், சரியா என்று கேட்ட உடனே நான் சரி, அப்படி என்றால் நான் சேகருக்கு பெண் பார்க்கிறேன். நீங்கள் நினைக்கும்படி அவன் சின்ன பையன் கிடையாது. அவன் இப்போ நல்லா வளர்ந்துட்டான். நீங்கள் என்னன்னா இன்னும் சின்ன பையன் என்று சொல்கிறீங்க. நீங்கள் இன்னும் ஒரு மாதம் தானே இருக்க போறீங்க, அதுக்குள்ள நல்ல பெண்ணை பார்ப்போம். உடனே என் கணவர், இல்லையே, நீ ஏதாவது கண்டிஷன் போடுவையே. சரியா சரியா சொன்னீங்க. அப்புறம் உன்னோட இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கிறேன், இது கூட எனக்கு தெரியாதா? எனக்கு வரக்கூடிய மருமகள் ஒரு நல்ல ஆசிரியை தான் வர வேண்டும்.
அவ்வளவுதான். ஆமாம், இந்த விஷயத்துல நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன். கணவர், முன்னாடி உன் பையன் வாத்தியாரா இருக்கணும் என்று நினைச்ச, அது நடக்கல. இப்ப மருமகளுக்கு போயிட்டியா, அப்படித்தானே? ஆமாம். கணவன், இங்கே பார், நீ நினைக்கிற மாதிரி இதுவரைக்கும் பெண் கிடைக்கவில்லை. நான் வந்து ஒரு மாதம் முடிந்து விட்டது. நான் வேலைக்கு கிளம்புகிறேன் என்று என் கணவர் போய்விட்டார். நான் விடவில்லை. தீவிரமாக பெண்ணை தேடத் தொடங்கியிருந்தேன். ஒரு நாள் என் பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியை எனக்கு தெரிந்த தோழியின் மகள் இருக்கா, அவளிடம் நான் பேசி சம்மதம் வாங்கிவிட்டேன் என்று கூறினாள். நானும் சரி என்று கூறினேன். பெண்ணை பார்க்க என் பையனும் அழைத்து சென்றேன். எனக்கும் என் பையனுக்கும் பிடித்திருந்தது. அவள் பார்ப்பதற்கு ஒரு தேவதை போல் இருந்தார். இங்கு நடந்த அனைத்து விஷயங்களும் என் கணவர் இடம் கூறியவுடன் அவருக்கு அப்படி ஒரு சந்தோஷம். என் கணவர், நான் உடனே இங்கு உள்ள அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு வருகிறேன். இனி நான் திரும்பி போவதில்லை என்று கூறினார். கணவர் கூறியவாறு அடுத்த நாள் வந்தார். வந்தவுடன் நாங்கள் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தோம். திருமணம் நடந்து முடிந்தது. 2 நாள் முடிந்தவுடன் என் மகனையும் என் மருமகளையும் அழைத்து, மருமகள் நந்தினி, நீ இப்பொழுதுதான் ஆசிரியை பயிற்சியில் தான் இருக்க. நீ எப்போது ஆசிரியை ஆகிறாரோ அப்போதுதான் நீங்கள் குழந்தையை பற்றி சிந்திக்க வேண்டும். என்ன சேகர், நந்தினி சரிதானே என்று கேட்க இருவரும் சரி என்று கூறினார்கள். சேகர், நான் என் மனைவியிடம், அம்மா என்னை ஆசிரியராக வர வேண்டும் என்று நினைத்தார்கள். வாத்தியார் பிள்ளை மக்கு என்று சொல்வது போல் நான் ஆசிரியராக இல்லை. ஆகையால் தான் அம்மா இப்படி கூறுகிறார்கள். அம்மா நினைக்கும்படி நாம் சற்று விலகி இருப்போம் என்று கூறியவுடன் என் மனைவியும் சரி என்றாள். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ரூம் உள்ளது. அந்த இடத்திற்கு அம்மா நந்தினியை அழைத்து சென்று, இந்த இடத்தில் பள்ளியில் சரியாக படிக்காத பசங்களை நீ டியூஷன் நடத்து, அப்படி செய்தால் உனக்கு ஆசிரியை பயிற்சி கிடைக்கும் என்று கூறியதை அடுத்து மறுநாள் நான் டியூஷன் எடுக்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் ஒரு அம்மா வந்து, என் பையன் சரியாக படிக்கவில்லை, நீங்கள் என் பையனுக்கு படிப்பு சொல்ல தர வேண்டும் என்று கூறியதை கேட்ட நான், தம்பி நீ என்ன படிக்கிறாய்? உடனே அந்த பையன் 10வது படிக்கிறேன் என்று சொன்னவுடன் நான், தம்பி இவ்வளோ பெரிய பிள்ளையாக இருக்க இன்னுமா நீ 10வது படிக்கிற? ஆமாம் டீச்சர் என்று கூற நான், இது சரியா வராது, வேண்டாம், நீ எங்கேயாவது படிப்பா என்று நான் கூற அந்த அம்மா, இல்லை இல்லை, என் பையன் நல்ல புள்ள, நீங்கள் சொல்லுகிற பட்டுன்னு புரிஞ்சுப்பான் டீச்சர் என்று கூற நானும் ஒரு மனதாக ஒத்துக்கொண்டேன். நான் படித்து கொடுக்கும் மாணவர்கள் 16 மாணவ மாணவிகள். அதில் மிக மோசமாக படிக்கும் பையன் இந்த பையன்தான். நான் பாடங்கள் படித்து கொடுப்பதற்கு பிறகு இந்த பையனுக்கு மட்டும் தனியாக பாடங்கள் எடுப்பேன். இது வழக்கம்.
ஒரு நாள் இவன் சரியாக படிக்கவில்லை என்று காதை கன்னத்தை திருக அவன் வலியால் கத்துவான். நான் ஒழுங்கா படி படி என்று கூறுவேன். சேகர் கடையில் சில மளிகை பொருட்கள் வாங்கி கொண்டு இருந்த வேளையில் பக்கத்தில் நான் இருப்பதை கவனிக்காமல் மாணவர்கள், டேய் மச்சான், டியூஷன் டீச்சர் ரொம்ப மோசமா நடந்துக்கிறாங்கடா மச்சான். என்னடா? ஆமாண்டா, நம்ம கண்ணன் பையன் இருக்கானே, அவனும் டீச்சரும் தனித்தனியா. என்னடா? நான் இருப்பதை கவனித்தவுடன், ஏய் அண்ணன்டா வாங்கடா என்று கூறிவிட்டு சென்று விட்டனர். நான் உடனே விரைந்து அந்த டியூஷன் நடத்தும் இடத்திற்கு சென்றவுடன் கதவு சாத்தியபடி இருந்ததை பார்த்த நான் அப்படி எதுவும் நடந்துவிடக் கூடாது என்று நான் என்ன தவறு செய்திருப்பேன், ஏன் இவ்வாறு நடக்கிறது புரியவில்லை. ஒரு பக்கம் என் மனம் இல்லை, தவறாக நினைக்கிறாய் என்று நினைக்க தோன்றுகிறது. சரியா தவறா நான் பார்த்து விடுகிறேன். தைரியத்தை வர வைத்து கொண்டு நான் பக்கத்தில் ஜன்னல் கதவை திறக்க முயன்றேன். அப்போது அங்கு என் மனைவி மாணவனின் துடையில் அவள் கை இருந்தது. அதை பார்த்த என் கண்கள் பார்க்க தயங்கியது. அங்கு என்ன பேசுகிறார் என்று கேட்க என் மனம் துடித்தது. கூர்ந்து கவனித்தேன். அப்போது அவள் கை தொடக்கூடாததை தொட்டதால் அவன் அவள் இடுப்பில் கையை வைத்தவுடன் அவளிடம் மறுப்பு இல்லாமல் இருந்தாள். அதன் உடனே எழுந்து இறுக்கமாக அணைத்து கொண்டான். அதை கண்ட கண்கள் நீரில் நிரம்பியது. நான் என்ன செய்வது அறியாது உடனே கதவை பூட்டி வைத்துவிட்டு நான் அங்கு சாய்ந்தவாறு அமர்ந்த நேரத்தில் என் மனம், இதற்கு காரணம் நீதான், ஆமாம் நீயேதான், நீ மற்றவர்களுக்காக உன் வாழ்க்கையை சீரழித்து விட்டாய். உன் மனைவியை நீ மகிழ்ச்சியாக வைத்திருந்தால் நடந்திருக்க வாய்ப்பில்லை, நீ தவறு செய்துவிட்டாய் என்று கூற எனது மனதை கல்லாக்கி கொண்டு பூட்டிய கதவை திறந்தவுடன் என்னை பார்த்த என் மனைவி ஓடி வந்து கட்டி அணைத்து, நல்ல நேரத்தில் வந்தீங்க. நான் அவனை கண்டிக்க நினைத்து அவன் துடையில் நெருடினேன். அவன் வலி தாங்க முடியாமல் அவன் என் இடுப்பில் கை வைத்தான். உடன் யாரோ ரூமின் கதவை சாத்தி விட்டனர். உடனே நான் அசம்பாவிதம் நடந்துவிடுமோ என்று நினைத்து அவனை அடித்து விட்டேன். அவன் அழுது கொண்டு இருந்தான். அடுத்த நிமிடம் நீங்கள் கதவை திறந்து விட்டீர்கள், என் பதட்டம் நின்றது என்று கூறி அழ ஆரம்பித்து விட்டான். நான் உடனே சற்று இரு வருகிறேன் என்று உள்ளே சென்று அவனை இழுத்து வெளியே கன்னத்தில் வீங்க அறைந்து விட்டேன். அந்த இடத்தை விட்டு கிளம்பி விட்டான். நான் என் மனைவியை சந்தேகப்பட்டு விட்டேன். காரணம், தீர விசாரிக்காமல் கண்ணால் பார்த்ததை நம்பி எடுத்த முடிவு. என் மனைவி என் வரம், அதை தவற விட்டு இருந்திருப்பேன். இங்கு நடந்ததை யாரிடமும் பகிரவும் விருப்பமும் இல்லை. சரி, கெட்டதிலும் ஒரு நல்லது என்று நினைத்து அவளை அழைத்து சென்றேன். இனி நான் மனைவியை பிரிந்து இருக்க மாட்டேன். நன்றி. என் கதையை கேட்டவர்களுக்கும் படித்த நண்பர்களே, அவரவர் அக்கறைக்கு அவரவர் பாடுபடுவார்கள். மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். வணக்கம்.